மீனராசி என்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் அளிக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி என்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. எதுலையும் தர்ம சிந்தனையும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணுன்ற எண்ணமும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்னு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது. உண்மையா இருப்பீங்க, ஓப்பனா பேசுவீங்க, மனசாட்சிக்கு நேர்மையா நடந்துக்குவீங்க. ஒருத்தர் மேல அன்பு வச்சா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுவீங்க. இளகிய மனம் கொண்டவங்க நீங்க. இந்த மற்றவங்களுடைய நலனை கருதி கடந்த காலகட்டங்களில் செய்த நன்மைகளால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. இனம் புரியாத உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்படி வலி வேதனைகளையும் அடைஞ்சிட்டீங்க. ஆனால் கடின உழைப்பாளிகள் நீங்க. ஒண்ணு இறங்கி முடிக்கணும்னு நினைச்சா முடிக்காம தூங்க மாட்டீங்க. அவ்வளவு போல்டா இறங்கி செயல்படுவீங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி எல்லா விதத்திலையும் நல்ல மேன்மைக்குரியவர்கள். ஆனா அது என்னவோ தெரியல, நீங்க என்ன நல்லது செய்தாலும் கடைசியில பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். நல்ல வழிகாட்டி வழி காட்டும் போது நீதான் கடவுள்ன்ற அளவுக்கு சொல்றவங்க அந்த வழியில கடந்து போனதுக்கு அப்புறம் பார்த்தா பாதிக்கப்பட்டதுக்கும் நீங்க தான் காரணம்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் ஆயிடுச்சு. ஆக மற்றவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை பயன்படுத்தி அதனால வளரக்கூடிய நிலைகளை தான் கடந்த காலகட்டங்களில் அதிகமா தெரிஞ்சது. ஆனால் இப்போ உங்களுடைய நிலை, உங்களுடைய சூழல், ஏன்னா இந்த ஒரு புறம் விரயச்சனியினால நிறைய விரயங்களை சந்திச்சீங்க, தொழில பாதிக்கப்பட்டீங்க, குடும்ப ரீதியில வேலையில இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சீங்க, சக ஊழியர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்தீங்க. அப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில வர ஒரு வழி பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு ஒரு புறம் இந்த மாதம் தொடங்கும் பொழுது சனி பகவான் பிளஸ் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்காங்க. அவர்களுடன் ராகுவும் அவர்களுடன் மீண்டும் பாத்தீங்கன்னா புதன் பகவானும். அப்போ 4 கிரகங்கள் உங்களுடைய ராசியில 7ஆம் தேதி புதன் மாறிடுவாரு மேஷத்துக்கு, 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவாரு, அதே 15ஆம் தேதி குரு ரிஷபத்திலிருந்து மீனத்திற்கு போயிடுவாரு. அப்போ இங்க வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கப்புறம் சனி சுக்கிரன் மட்டும்தான்.
மற்ற கிரகங்கள் எல்லாம் மாறிடும். 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு கும்பத்தில் இருப்பார். அப்போ இங்க என்னன்னா, ஒரு புறம் ஜென்மச்சனி நமக்கு நடக்குதேன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள இருக்கலாம், மன உளைச்சல் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இத்தனை நாளா உங்க ஜென்மத்தில் இருந்த ராகுவால, 7ஆம் வீட்டில் இருந்த கேதுவால நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. நாம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், நமக்கு ஏன் கடவுள் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறான்ற அளவுக்கு மன வலி வேதனை, சில முடிவுகளும் சில முயற்சிகளும் சடனா யோசிக்காம எடுத்து அதனால பின் விளைவுகள் பெரிய லெவல்ல பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ அந்த ராகு எங்கிருந்து இவ்வளவு பாதிப்புகள் கொடுத்தாரோ, அந்த கேது எங்கிருந்து இவ்வளவு சிக்கல்களை கொடுத்தாரோ, அவர்கள் இவர்களது இருவர்களினுடைய அந்த பரிமாற்றம், அதாவது எப்படின்னா அந்த பெயர்ச்சி இருக்கு பாருங்க, அது பெரிய லெவல்ல உங்களுக்கு பலம் கொடுக்க போகுது. இந்த ராகு உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு வந்தாலும் கேது 6ஆம் பாவத்திற்கு போகும் பொழுது அந்த கடன், நோய் நொடிகள், எதிரிகள் பிளஸ் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காலமும் இருந்த தடைகள் நீங்கக்கூடிய இடம் அந்த 6ஆம் பாவம். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் 20ஆம் தேதி கிடைக்குது. அதுலயும் சூரிய பகவான் உங்களுக்கு 3ஆம் பாவத்துக்கு போறார். 6ஆம் அதிபதி மீண்டும் 3இல் மறைவது 15ஆம் தேதிக்கு மேல அருமையான அற்புதமான அமைவு. 15ஆம் தேதிக்கு முன்னாடி எதையும் செய்யறதை விட 15 தேதிக்கு அப்புறம் எதையும் செய்யறது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலயும் குடும்ப ரீதியில நிறைய பிரச்சனைகளும் இனம் புரியாத வலி வேதனைகளும் பல்வேறு விதமான பாதிப்புகளையும் சந்திச்சுட்டீங்க. சிலருடைய வாழ்க்கையில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நிலைமை. அது மட்டுமல்ல, குடும்பம், தன் பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, மக்கள் எல்லா விதத்திலையுமே ஒரு அமைதி இல்லாம திக்கு கொன்னா சிதறி நிற்கக்கூடிய நிலைமை எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்படி நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்த உங்களுடைய வாழ்க்கையில 15ஆம் தேதிக்கு மேல இதுல இருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில் ரீதியில நல்ல ஒரு குரோத் கிடைக்குது, அதுல நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போறீங்க. இத்தனை நாளா இருந்த அந்த கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். ஏன்னா வரவு செலவுல உங்களுக்கு நிகர் நீங்க தான் அவ்வளவு கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. கொடுக்கிற இடத்துல வட்டி இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயாவது வாங்கியாவது அங்க கரெக்டா கொடுக்கணும்னு நினைப்பீங்க. சிலருடைய வாழ்க்கையில உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்ல வித்தாவது நம்ம நம்ம நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றணும்னு நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடந்த 2.5 வருஷத்துல ஒரு இனம் புரியாத பயம், படுத்தா தூக்கம் இல்லை, உங்களுக்கு எதிர நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை வந்து தரக்குறைவா விமர்சனம் பண்ணிடுவாங்களோட ஒரு பயம் உங்களுக்குள்ள, எங்க நம்ம அந்தஸ்து மரியாதை கௌரவம் டவுன் ஆயிடுமோன்ற ஒரு பயம்.
இது எல்லாமே உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா இது எல்லாத்தையும் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகளால ஒரு நல்ல மாறுதல்கள் பிறக்க போகுது. கடன் சுமைகள் நீங்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா படிப்படியா இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு வருடம் பிறந்திருக்கு. இதற்கு மேல் வரக்கூடிய இந்த வருடம் முழுவதுமே இந்த கிரகங்கள் இப்படிதான் இருக்க போகுது. வருடக்கோள்கள் அதனுடைய பலன்களை நீங்க நல்ல விதமா அடையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதே சமயம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையுடன், ஏன்னா எப்படி உங்களுக்கு செலவு இருக்கு, அதுல எந்த மாற்றம் இல்லை, மன உளைச்சல் இருக்கு, எந்த மாற்றம் இல்லை. அப்போ அது ஏதோ ஒரு விதத்துல நாம சரி செய்யணும்னா ஒரு வீடு கட்டுறதோ இல்ல பூமி வாங்குறதுலயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு பெட்டர். குறிப்பா கார் வாங்குறது, ஆடை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆபரணங்கள், தங்கை நகைகள் சார்ந்த விஷயங்கள் அமைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அது நீங்க வாங்கிட்டு வரலாம், உடனே நம்ம அடகு வைக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யற மாதிரி இருக்கும். கடைசியில பார்த்தா அது பிளாக் ஆயிடும், அது லாக் ஆயிடும். அதனால இதுல இருந்து மீண்டு வெளியில் வர நான் சொன்ன இந்த ரூட்ல போங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். குறிப்பா அவங்க கல்வி சார்ந்த ரீதியில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். குறிப்பா சொல்லணும்னா அவர்களுக்கு ஏற்கனவே நீங்க ஒரு சில நல்ல விஷயங்கள் சுபகாரியம் சார்ந்து செய்து அதனால சில பாதிப்புகள் அடையக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அதுல ஒரு தெளிவு கிடைக்கும். அதே நேரத்துல உற்றார் உறவினர்கள் சொந்தம் பந்தம் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்திருப்பீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை தேடி எல்லாரும் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு போக வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், போயிடுங்க. தான் இருக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அங்க போய் நான் சேரலாம்னு நினைக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா யோசிக்க வேண்டாம், உடனடியாக அதற்குரிய வேலைப்பாடுகளை செய்யுங்க. அது உங்களுக்கு நல்லது ஆச்சுங்களா. அதே சமயம் உங்களது முயற்சிகளுக்குரிய புது தொழில் ஆரம்பிக்கலாம் நினைச்சீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கிறத வச்சு செய்யுங்க. எடுத்ததும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதே நேரத்துல நீங்க இருக்கிற தொழிலை இன்னும் ஸ்ட்ராங் பண்ண பாருங்க. அதே நேரத்துல வந்து உங்களுடைய கூட இருக்கிறவங்களை முழுசா நம்பி எல்லாத்தையும் ஒப்படைச்சிடாதீங்க. உங்களுடைய பார்வையில் எதுவும் இருக்கட்டும். அதே உங்களுடைய முயற்சிகள் மட்டும் அல்லாம நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைப்பாடுகளையும் முழு ஈடுபாடோடு இறங்கி செய்யுங்க. ஏன்னா கவனம் செதறக்கூடாது. அந்த லெவலுக்கு இறங்கி செயல்பட்டீங்கன்னா 100% சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். சிலருக்கு வேலைக்கு போறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு முடங்கி உட்காரக்கூடிய அளவுக்கெல்லாம் மைண்ட் செட் மாறும். அது எல்லாத்தையும் தாண்டி சனிக்கிழமையானா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அர்ச்சனை வைங்க. கண்டிப்பா தொழில் ரீதியில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சில தேவையில்லாத மன உளைச்சலை விட்டு வெளியில வருவீங்க. திருமண முயற்சிகள் கைகூடி வரும்.
ரொம்ப நாளா புத்திர பாக்கியத்திற்குரிய தெய்வ வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், பட் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கை கூடலன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இப்போ குலதெய்வ வழிபாடுகளும் நான் சொன்ன சனிக்கிழமையானா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சிறப்பா நெய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்குரிய தெய்வ அனுகூலத்தினால உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில சில பாதிப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். கழுத்து பேக் பெயின், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த முதுகு தண்டுவட ரீதி வரைக்கும் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலர் அறுவை சிகிச்சையை பண்ற அளவுக்கு எல்லாமே குறிப்பா அடி வயிறு, உங்களுடைய ஜஸ்ட் கீழே இந்த வயிறு சார்ந்த இடங்களில் சில பாதிப்புகள் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளா இருந்திருப்பீங்க. அதுவும் இந்த ராகு உங்களுக்கு ஜென்மத்திலேயே கடந்த காலகட்டங்களில் உட்கார்ந்ததுனால கண் பிளஸ் தலை சார்ந்து நரம்பு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளா இருந்திருப்பீங்க. இதிலிருந்து முழுமையா ரிலீஃப் அடையிறதுக்கு உண்டான வழிகள் உங்களுக்கு பிறக்கும், அதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்துவீங்க, ரிலீஃப் ஆயிடுவீங்க. மொத்தத்துல மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு பலமான ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இத்தனை நாளா இருந்தது கம்பேர் பண்ணும் பொழுது எவ்வளவோ மேலுன்ற அளவுக்கு இப்போ இருக்கும். அதனால மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் செய்யுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அடைவீங்க. இதையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகத்துல லக்னம்ன்றது ஒண்ணு இருக்கும். அந்த லக்னத்தை சார்ந்த திசாபுத்திகள்ன்றது ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் கண்டு எதையும் செய்யணும். ஏன்னா நான் சொன்னது இப்போ கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகத்தில் இந்த குரு சனி இவங்கெல்லாம் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் கொண்டு இருக்கிறாங்க. ஒருவேளை 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டா டாப் லெவல்ல வேலை செய்யும், ஹை கிளாஸான வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். 4க்கு கீழே 3 2 1 0 எல்லாம் வந்துருச்சுன்னா, 0 வந்துருச்சுன்னா அது நிறைய நெகட்டிவா மாறிடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆக சிறந்ததா இருக்கும். ஒருவேளை உங்க லக்னம் வேறையா இருக்கும், ஏன்னா ராசின்றது உங்களுக்கு மீனம். ஒருவேளை மீன லக்னத்திற்கு ஒருவேளை உங்களுடைய ராசியாகப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிள்ளைகளால மன உளைச்சலும் இனம் புரியாத வழி வேதனைகளும் தேவையில்லாத அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அதே போல ஒருவேளை உங்களுடைய ராசி மீனமாக இருந்து உங்களுடைய லக்னமாகப்பட்டது ரிஷபமா இருந்துட்டால் அப்போ அதுவும் அதே போலதான் இருக்கும். ஆனால் எப்படி பலன்கள் அளிக்கும் பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்திற்கு உங்களுக்கு மூன்றாம் அதிபதி லாபஸ்தானத்துல உட்காரும் பொழுது டாப் லெவல்ல ஹை கிளாஸான வளர்ச்சியை உண்டாக்கிடும்.